வார்த்தையின் கருத்து புரியாதவன் இடறுவான் என்பதில் சந்தேகமே இல்லை. கொஞ்சம் கூட நீங்க சந்தேகப்பட வேணாம். வார்த்தையினுடைய கருத்து தெரியலனா இடறுவான். உங்களுக்கு தெரியும், வழி இதுதான் என்று சொல்லி காண்பிக்கிற அந்த ஏரோ இந்த பக்கம்தான் காண்பிக்குதுன்னு படிக்க தெரியல அப்படின்னு சொன்னா அவன் வேறு எந்த பக்கம் போனாலும் அவன் போக வேண்டிய திசைக்கு அவன் போக போறது கிடையாது. அதை போல இது வழி இதுதான் என்று சொல்லி வழிகாட்டுகிறதான ஒன்று அவனை குறித்து அவனோடு கூட இடைப்பட்டு பேசும் பொழுது அல்லது வழியை காண்பிக்கும் பொழுது பாதை என்னது என்று சொல்லும் பொழுது அதை புரிந்து கொள்ளாதவன் வேறு வழியிலே போக போகிறான். இது உங்களுக்கு தெரிந்த காரியம். ஆனபடினால் தான் சொல்லுகிறேன், வார்த்தையின் கருத்து, இந்த வேத வாக்கியனுடைய கருத்து புரியவில்லை என்று சொல்லுகிறவன், புரிந்து கொள்ள முயற்சிக்காதவன் அவன் இடறுகிறான் என்பதிலே சந்தேகமில்லை. ரோமர் 9:33 ஆண்டவராகிய இயேசு Christ வை உவமையாக சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீங்கள் வாசிக்க முடியும். இதோ இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையும் சீயோனில் வைக்கிறேன். அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனே அவன் கெட்டு போவதில்லை. ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்று வேத வாக்கியங்களின்படி புரிந்து உணர்ந்து அவரை விசுவாசியாதவன் பாவத்திலிருந்து விடுதலையாக போவதில்லை. ஒரு கல்லிலே ஒரு மனுஷன் எப்படி இடறி விழுவானோ அப்படியாக இந்த இயேசு Christ என்கிற நபரினுடைய நாமத்தினாலே அவன் இடறி விழுகிறவனாய் இருக்கிறான் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அதை போலதான் வேத வாக்கியங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையும் சீயோனிலிருந்து அது வெளி வந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Scripture is the word of the Lord our God. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் இந்த பூமியில இறங்கி வந்த பொழுது அவர் யார் என்று புரிந்து கொள்ளாதவன் சரியான விசுவாசத்தை இந்த தெய்வத்தின் மேல வைக்க முடியாதபடியினாலே அவன் குறிப்பிட்ட ஒரு நாமத்தின் மேலே அவன் இடறி விழுகிறான் என்று ரோமர் 9:33 சொல்லுகிறதை போலவே சீயோனிலே வைக்கிறதான கல், அதை போல சீயோன் என்கிறதான இடத்திலிருந்து உவமையாக ஆண்டவர் சொல்ல என் வேதம் அங்கிருந்து வெளிப்படுகிறது என்று அவர் சொல்லுகிறார். ஏசாயா 2:3 திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி சீயோனிலே இடறுவதற்கான கல்லை தவறுதற்கான கன்மலையை வைக்கிறேன் என்று இயேசு Christ வை குறித்து சொல்லி இருக்கிறதோ அதே போல அவர் பேசின வார்த்தைகளை குறித்தும் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னார். அந்த பேசின அவருடைய வார்த்தையின் கருத்து என்னதென்று புரியல அப்படின்னு சொன்னால் இடறுதல் உண்டாகும். அவருடைய நாமம் புரியலனா இடறுதல் உண்டாகும். அவர் பேசின வார்த்தை புரியலனாலும் இடறுதல் உண்டாகும்.